அன்றே என்ற நாவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே எனையா எனையாட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையோர் எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மான நன்றே செய்வாய் பிழையே செய்வாய் யானோ இதற்கே நாயகமே. வேயுறுத ஒளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகை நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேல நிந்தந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறடு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கே மிகவே. வான்முகில் வலாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம்மாயி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகனநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மையிலும் கோன்கழல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி நேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்த நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். Jai Shri Adiparashakti ki Jai Shri Maha Jyoti ki Jai Shri Mauna Jyoti ki Jai Shri Jnana Jyoti ki.
Jai. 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 Jai.
I canti di libertà. Mano buddhi ahamkara cittani naham na cha srotva jiva na cha grana netra na cha vyoma bhumir na jala tejo vayu chidananta rupa shivoham shivoham. Non sono la mente, l'intelletto, l'ego o la memoria. Non sono le orecchie, la pelle, la naso, la lingua, gli occhi.
Non sono le spe- la spazio, la terra, il fuoco, l'acqua o il vento. Sono l'eterno Shiva di coscienza. Chidananda Rupa Sivoham Sivoham. Chidananda Rupa Shivoham Shivoham. Chidananda Rupa Shivoham Shivoham. Om Sahana Bhavatu Sahanau Bhunaktu Saha Viryam Karavavahai Tejasvinavati Tamastu Ma Vidvisavahai. Om Shanti Shanti Shanti. Bhudevi Bhudevam Bhojanam Prasad. Il cielo e la terra, nostra benedizione, protezione e nutrizione, che curiamo e amiamo. Ricordiamo Santanati, santi, saggi, maestri, yogi, rishi, profeti, illuminati e personaggi. Percepiamo la loro pura energia muovendo dentro di noi. Connettiamo con l'universo. Sentiamo la purezza, la leggerezza, la stabilità, la pace, il silenzio. Ricordiamo nostra cara mamma, finché nostra origine. Facciamo un saluto di gratitudine. Grazie, grazie, grazie e buona giornata. Buongiorno, buona giornata.